வணக்கம், வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். எமது சேனலுக்கு புதிதாக வருகின்ற அன்பர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் பதிவிடுகின்ற காணொளிகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். இன்று மிக முக்கியமான ஒரு செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் தொடர்ச்சியாக அனைவரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்றது. அந்த வகையில் வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட பெண் தொடர்பான செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பேருவளையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. வெள்ளை வேனில் முகமூடி அணிந்து வந்த சிலரால் தனது மகள் கடத்தப்பட்டிருப்பதாக தாயொருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். கணவருடன் ஏற்பட்ட குடும்ப தகராறு காரணமாக கணவரை பிரிந்து தனது வீட்டில் மகள் வசித்ததாகவும் கணவர் சில ஆட்கடத்தற்காரர்களை வைத்து தனது மகளை கடத்தி விட்டார்கள் என போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்திருக்கின்றார் தாயொருவர். அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். பேருவலை கந்தரகொட தினாவத்தியைச் சேர்ந்த பெண்ணொருவரே இவ்வாறு கடத்தப்பட்டிருக்கின்றார். இந்த பெண்ணை கடத்தியவர் அவருடைய கணவர் என தெரிய வந்திருக்கிறது. தனது கணவருடனான தகராறு காரணமாக இந்த குறித்த மனைவி தாய் வீட்டில் தங்கியிருந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலேயே கடந்த 21ஆம் திகதி இரவு 11 மணி அளவில் வெள்ளை வேனில் வந்த சிலர் முகமூடி அணிந்த வண்ணம் வந்திருக்கின்றார்கள். மகளின் கணவர் மற்றும் ஒரு குழுவினருடன் வந்து தனது மகளை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றிருப்பதாக தாயார் முறைப்பாடு செய்திருக்கின்றார். அங்கு வந்த குழுவினர் முகமூடி அணிந்திருந்தது மட்டுமல்லாமல் கூரிய ஆயுதங்களையும் வைத்திருந்திருக்கிறார்கள். கைத்துப்பாக்கி மற்றும் கத்தி இருந்ததாகவும் கடத்தப்பட்ட பெண்ணின் தாயார் தெரிவித்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக வடக்கு களுத்துறையின் பொல்பொல பகுதியில் உள்ள சந்தேக நபரின் கணவரின் வீட்டை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். ஆனாலும் அங்கு கணவர் காணப்படவில்லை. அதன் பின்னர் போலீசார் சந்தேக நபரை தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போது அவரது மனைவியிடம் தொலைபேசியை வழங்கியிருக்கின்றார். போலீசாரிடம் பேசிய குறித்த மனைவி தனது சொந்த விருப்பத்தின் பேரில் தனது கணவனுடன் இருப்பதாக 22ஆம் திகதி போலீசாருக்கு வந்து வாக்குமூலம் அளிப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் வாக்குமூலம் அளிப்பதற்காக வருவதாக கூறப்பட்ட தம்பதியினர் 22ஆம் திகதி போலீஸ் நிலையத்துக்கு வரவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் குறித்து பேருவளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார். மனைவிக்கு ஏதாவது நடந்துள்ளதா என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. அதே போல மற்றொரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தற்போது இணைய குற்றங்கள் இலங்கையில் அதிகரித்து வருகின்றன. அந்த வகையில் போலியான பேஸ்புக் கணக்கொன்றை உருவாக்கி நிர்வாண படங்களுடன் வேறு பெண்ணின் முகத்தை இணைத்து இணையதளத்தில் வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் யுவதியொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் இந்த யுவதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட யுவதி கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 22 வயதுடைய நபர் என தெரிவிக்கப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கண்டி கணனி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அமைய இந்த யுவதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கமைய நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து நிர்வாண புகைப்படங்களை வெளியிட்டதாக கூறப்படும் யுவதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்.